எப்பொழுதும் ஒருவராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், தினமும் அரசை பதற செய்து கொண்டிருக்கக்கூடிய ரம்மி ரவியே தினந்தோறும் இவர் என்ன பேசியிருப்பாரோ என்று பதறி போய் தான் எழுந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தோழர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் தோழர் பசும்பொன் பாண்டியன் அவர்களை அழைக்கிறேன்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சமூக நல்லிணக்க நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய அருமை சகோதரர் தாஜன் அவர்களே, ஆசி மிருதவெட்ஸ் அவர்களே, நிகழ்ச்சி தொகுப்பாளர் பக்ருதீன் அலி அகமது அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய அக்பர் அவர்களே, நல்லிணக்க உரை நிகழ்த்திருக்கக்கூடிய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் மேனாள் வக்ஃபு வாரிய தலைவருமான நான் என்றைக்கு மதிக்கக்கூடிய பாசத்துக்குரிய சகோதரர் ஹைதர் அலி அவர்களே, எனக்கு முன்னாலே நல்ல ஒரு கருத்துக்களை எடுத்துச் சொன்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்களே, நம்முடைய அருமை சகோதரர் மீதா பாண்டியன் அவர்களே, உரை நிகழ்த்தி சென்றிருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் இயக்கங்களைச் சேர்ந்த நண்பர்களே, என்னோடு வருகை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் சசிகுமார் அவர்களே, பேச்சுமுத்து அவர்களே, சேக் அவர்களே, திரளாக திரண்டிருக்கக்கூடிய சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கக்கூடிய தோழர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, பத்திரிகையாளர்கள் அனைவருடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாலே இங்கே நம்முடைய அருமை நண்பர்கள் மீதா பாண்டியன், எஸ் பாலாஜியும் ஒரு அருமையான கருத்தை, எதிர்கால திட்டத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் இந்த சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி மூலமாக அப்படின்ற ஒரு வகுப்பை நடத்தியிருக்கிறார்கள். பொதுவாக நம்முடைய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஹைதர் அலி அவர்களை பொறுத்தளவில் பன்னெடுங்காலமாக நான் அறிந்த வரையில் இஸ்லாமிய பெருமக்களுக்கு உண்மையாக போராடுகின்ற ஒரு தலைவர் தான் நம்முடைய ஹைதர் அலி அவர்கள். அது எந்த மாற்றமான கருத்து இல்லை. இந்த நிகழ்ச்சியை சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி நடத்த வேண்டிய அவசியம் நமக்கு இன்னைக்கு ஏற்பட்டதுக்கு காரணம், நம்முடைய இந்திய ஒன்றியத்தில் சுத்தி நெருப்பு வச்சுட்டு வர்றாங்க. சுத்தி நெருப்பு. சொன்ன மாதிரி ராமன் பேர்ல, அனுமன் பேர்ல ரொம்ப ஒரு காட்டு முராண்டித்தனமான காலத்தை உருவாக்குகின்ற நிகழ்ச்சியை RSS ஒரு 100 ஆண்டு கால திட்டத்தை அவங்க கையில இந்த 2 தடவை தொடர்ச்சி ஆட்சி வந்துச்சுனால அந்த 100 ஆண்டு கால திட்டத்தை வெகு விரைவாக அமல்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு பாசிச சிந்தனையோடு, நாசிச சிந்தனையோடு, காட்டு மிராண்டித்தனமான ஒரு கயமைத்தனமான கொள்கையை வகுத்துக் கொண்டு மனித விரோதமாக, முற்றிலும் மனித விரோதத்திற்கு எதிராக செய்வதோடு இங்கே இந்த 75 ஆண்டு காலம் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அரசியல் சட்டத்தை, அவன் அந்த அரசியல் சட்டத்தை அப்பயே சொன்னான் RSS, இந்த அரசியல் சட்டத்தை நாங்க ஒரு நாளைக்கு தூக்கி எறிவோம். இப்ப அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு கேட்டா, அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை போட வர்றான் அர்ஜுன் சம்பத், இப்படி வர்றாங்க. இவங்களாம் அடையாளம் பார்க்கணும். நீங்க வந்துக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து நாங்க சொல்றோம் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. இந்திய அரசியல் நிர்ணய சபையில அன்றைக்கு காயிதே மில்லத் அவர்கள், கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் இந்தியாவுடைய எந்த மொழி தேசிய மொழியாக பொது மொழியாக அறிவிக்கப்பட வேண்டும் போது நான் அறிந்தவரை முதன் முதலாக எனக்கு தெரிந்த மொழி தாய்மொழி தமிழ்தான், அதற்கு பின்புதான் நான் மதத்தை அறிந்து கொண்டேன் என்று சொன்னார் காயிதே மில்லத். அதனால இன்றைக்கு வரைக்கும் நிற்கிறார். அதே போன்ற தலைவர் தான் நம்முடைய ஹைதர் அலி. அதனால நீங்க பொது சிந்தனைக்கு வரணும். இஸ்லாமிய மீதா பணின்னு சொல்லுவார், எங்கெல்லாம் மீறி இஸ்லாமியர்கள்ட்ட யாரும் போக முடியாது. இங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், திராவிட இயக்கம், இடதுசாரில இருக்கிறார். இதுவரைக்கும் விட்டதில்லை. எந்த களத்தையும் நாங்க முதல்ல நின்றுருக்கோம். இஸ்லாமியர்கள் எங்க நாங்க முன்னாடி பலியாக்கிட்டு நாங்க தான் நிற்கிறோம், விட மாட்டோம். அது வேற. ஆனா விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனை யார் நோன்றா, ஏன்ட்ட யார் ஒப்புக்கொள்றப்ப நீங்க அப்ப ஒதுங்கி நிற்க கூடாது. நான் உங்களை என்ன சொல்றேன், நீங்க ஒதுங்கி நிற்க கூடாது. இது எனக்கு விடுதலை சிறுத்தை திருமாவளவனுக்கு அர்ஜுன் சம்பத்துக்கு நடக்கிறது, அண்ணாமலை இருக்கிற போர் நினைக்க கூடாது. எனக்கு சில சின்ன பிள்ளை வர்றாங்க இப்ப அவ எப்படி வர்றாங்கன்னு கேட்டா, இவங்கதான் இஸ்லாமியர்களுக்கு நிற்கிறாங்க. நாங்க இமயமே வந்தாலும் சரி, ராணுவமே வந்தாலும் சரி, சந்திப்போம், உங்களுக்கு முன்னாடி நிற்போம், அது வேற. ஆனா நீங்க அரசியல் புரிதலுக்கு வாங்க. எப்படி காயிதே மில்லத் அவர்கள் தமிழ் மொழிக்காக அரசியல் நிர்ணய சபையில் போராடினாரோ, அதே போல நீங்க இஸ்லாமிய சிறைவாசிக்காக பாலாஜி பேசுறாரு, திருமாவளவன் பேசுறாரு, நாங்க பேசுறோம். இப்ப மாலையில திருச்சியில ஆர்ப்பாட்டம் கிளம்பிட்டு இருக்கேன். அதனால நாங்க நிக்கிறோம், தூங்க மாட்டோம். நீங்க அனைத்து பொது சிந்தனைக்கு வரணும். இன்னைக்கு தமிழ் தேசிய என்ற பேர்ல ஒரு குழப்பம் பண்றான். எப்படி வர்றா?
பெரியாரையும் முத்துராமலிங்கத்தை ஒப்புறான். நம்ம அந்த இடத்துக்கு வரணும். யார் அவன்? அவனுக்கு தமிழ் தேசியத்துக்கு என்ன சம்பந்தம்? தமிழ் மொழி போராட்டத்தில் என்னைக்காவது கலந்துக்கிட்டானா? இந்திய போராட்டத்தில் கலந்துக்கிட்டானா? வயசு என்ன? இது மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க. முத்துராமலிங்கத்தை அவரை கொண்டு போய் பட்டை அடிச்சிருந்தாரு. அவர் இந்துத்துவா கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு அவருக்கு பெரிய நெருங்கிய உறவு. அவர் வளர்ந்ததே இஸ்லாமிய தாய் வயிற்றுல தான் பால் குடிச்சு வளர்ந்தாரு. கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல பசுமல்ல படிச்சாரு. மகாத்மா காந்தி படுகொலையின் போது தந்தை பெரியார் திருச்சி வானொலியில பேசினாரு. இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் எங்கள் கருஞ்சட்டை படை நீக்கம் பேசினார். அமைதியா இருந்துச்சு. தெற்க முத்துராமலிங்கத்தவர் தான் ஜீப்ல மைக்கை கட்டிட்டு இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் இந்த முத்துராமலிங்கத்தவரை தாண்டி தான் செல்ல முடியும்னு சொன்னாரு. அந்த தலைவரை கொண்டு போய் சேர்க்கிறான். இதை அனுமதிக்க கூடாது. இதுல அரசியல் புரிதல். யார் நமக்காக பேசக்கூடிய தலைவர்? இன்னைக்கு இஸ்லாமிய சிறைவாசத்துக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு குழு போட்டிருக்காங்க. அதுல பல்வேறு சட்ட சிக்கல் இருக்கு. பெரிய கொலை பண்ணிருப்பாங்க, அந்த கேஸ் போட்டிருக்கான். அவன் என்ன பண்றான்? போலீஸ் செட்டப்ல வழிப்பறி கேஸ் ஒண்ணு போடுறான். அது பொது மன்னிப்புல வராது. ஒரு பெரிய கொலைகார கொலை கேஸ் போட்டு 50 ரூபாய் இளநீ கையில டிபாசிட் போட்டிருக்கான். இது வந்து போலீஸ் இருக்காங்க. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. இங்க ஒரு கவர்னர் உட்கார வச்சுக்கிட்டு எது செஞ்சாலுமே அந்த கவர்னர் திருப்பி அனுப்பிச்சுருக்கேன். ஆனா அரசியல் புரிதல் யார் உங்களுக்கு இன்னைக்கு என்னன்னு கேட்டா, விடுதலை சிறுத்தைகள் தனி கொள்கை இருக்கு, எனக்கு ஒரு கொள்கை இருக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு கொள்கை இருக்கு, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு கொள்கை இருக்கு. ஆனால் 2024 நம் ஒரே கொள்கை பாசிச மோடியை வீட்டுக்கு அனுப்பணும். நம்முடைய ஒரே இலக்கு அந்த சின்னதா இருக்கணும். இல்லாட்டினா 2024 தப்பி தவறி வந்துட்டா அடுத்த பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த முடியாது, நடத்த விட மாட்டான். சர்வதிகாரத்தின் உச்சாலையில் இருக்காங்க. அப்ப வீதிக்கு வரணும். இந்த ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைக்க வேண்டிய கட்டத்தில் அவர் இருந்தான். அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை தூக்கி எறிவான். 2024 வந்தால் சனாதன சட்டம் தான், மனுதர்ம சட்டம் தான் சொல்லுவான். வெள்ளிக்கிழமை நீங்க மசூதிக்கு போக கூடாது, நாங்க சொல்ற திங்கக்கிழமை போடலாம், திங்கக்கிழமை தான் கேட்க முடியாது. நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் பண்ண முடியல, விவாதங்கள் செய்யவே முடியல. நாடாளுமன்ற ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறார் மோடி. நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்துக்கிறது இல்லை, பத்திரிகையாளர் சந்திக்கிறது இல்லை. அப்ப என்ன நாடாளுமன்ற ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய இடத்துல மோடி இருக்கிறார், பாஜக இருக்கு. இன்னைக்கு அரசியல் அதிகாரத்துல 10 ஆண்டுகள் உட்கார்ந்துட்டான், எல்லா இடத்துலயும் ஆளை பிரிச்சுட்டான். காவல்துறை, ராணுவம், குடியரசுத் தலைவர் மாளிகை, கவர்னர் மாளிகை, இஸ்லாமியர்கள் வேலை பார்க்க முடியல. தமிழ்நாடு பாதுகாப்பா இருக்கான். பல்வேறு சதிகளை இங்க பண்றான். உச்ச நீதிமன்றம் வரை சென்று RSS பேரணியை இங்க நடத்தி காமிச்சிருக்காங்க. என்ன காரணம்? எப்படியாவது ஒப்புக்கணும், கலவரம் பண்ணணும். தமிழ் மண்ணில் கலவரத்தை நிச்சயமாக இடதுசாரி சிந்தனையாளர் விடமாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். அது வேற. ஆனா நம்முடைய நோக்கம், இந்த சந்திப்புடைய நோக்கம் அரசியல் புரிதலோடு பல்வேறு கொள்கை மனமாட்சியங்கள் லட்சிய மாற்றங்கள் இருந்தாலும் ஒரே லட்சியம் பாசிச பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவோம் அனுப்புவோம் என்று இந்த சமூக நிலைக்கு சந்திப்பு நிகழ்ச்சியில் சபதம் எடுப்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.